Good evening.
Good evening.
ஒரு வழியாக 2 வருஷம் கழிச்சு துபாயில் மழை பெய்யுதே.
மழை பெய்யுது. இல்லையே.
இன்னும் இல்லையே.
ரெண்டு நான் வந்து கொஞ்ச நாள்லலாம் மழை பயங்கரமா மழை பெஞ்சு.
அப்புறம் அதுதாண்டி நீ வந்ததே, நீ வந்து 2 வருஷம் ஆகுது, ஒரு விசா முடிஞ்சே போச்சு அதுக்குள்ள.
காலம் எவ்வளவு வேகமா சுத்துது பாத்தீங்களா?
நீ யோசிச்சுட்டே இருக்கட்டும்.
ஆறு.
2023 மார்ச்சோ ஏப்ரலோ மழை பெஞ்சிச்சு.
ஆ, 2024ல தான் மழையே பெஞ்சது.
சொல்லுங்க, சொல்லு. 2024 தான் மழை பெஞ்சிச்சு. 2024 அதுக்கப்புறம் அந்த அக்டோபர் நவம்பர்லாம் மழை பெய்யல.
இல்ல, வெயில் ஆயிடுச்சு.
2025, ஆமாம், 2025 ஜான்வரி பிப்ரவரி மார்ச் மழை பெய்யும், அப்பையும் மழை பெய்யல.
இல்ல.
எல்லாம் முடிஞ்சிட்டு ஒரு வழியாக இன்றைக்கி தான் மழை பெய்யுது. அக்டோபர் மாதம் தான் மழை பெய்யுது. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 இயருக்கு அப்புறம் இப்போ தான் மழை பெய்யுது.
ஆமா. ஆ,
துபாயில் எப்போவுமே அக்டோபர் டு மார்ச் இதுக்குள்ளே இதுதான் வின்டர். ஆக்சுவலாக Winter சீசன்னா இதுதான், October November December January February March.
And winter is coming.
அதுக்கப்புறம் எப்பவும் போல் நம்ம தலைவன் சூரியன் வந்து பொல பொலன்னு பொழக்க ஆரம்பிச்சிருவார். ஸோ மழை பெஞ்சா,
கொஞ்சம் அந்த ஒரு வருஷம் அந்த இது வந்து மழை பெய்யாமையே இருந்தது, வெயில் அந்த மாதிரியே இருந்தது.
ஆமாம் ஆமாம், மழை பெய்யணும் அப்படின்னா இந்த ஒரு 6 மாதத்துக்குள்ளே தான் மழை பெய்யும். ஸோ ஒரு வழியாக இன்றைக்கி சாயங்காலம் தான் நாங்கள் வின்டர் is பேக்குன்னு போட்டோம்.
ஆமா,
ஒரு வழியாக மழை பெய்யுது.
அதுக்குள்ளேயே மழை பெய்யுது. ஆனா கேமரால தெரியாது, அந்த லைட்டுல தெரியும் பார்த்தீங்களா, புள்ளி புள்ளியா.
அவ்வளோ ஹைடெக்கான ஜூம் நம்மள்ட்ட இல்லாத காரணத்தால் நம்மளால் கிட்ட போய் பார்க்க முடியலை.
ஆமா, அவ்வளவா கிட்ட வராது.
ஆனால் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
ஆனா தெரியும்னு நான் நினைக்கிறேன்.
நீ நினப்ப, அவங்களுக்கு தெரிஞ்சாதான் தெரியுதுன்னு சொல்லுவாங்க.
இந்த துபாய் மலை பார்த்துருக்கீங்களா?
What nonsense you are talking about me?
துபாயில் மழை பார்த்துருக்காங்க எல்லாரும்.
எல்லாரும் பார்த்தா.
ஒரு வழியாக winter is back in Dubai.
Yeah,
Winter is here.
இனிமேல் நம்ம வெளியே அவுட்டிங்லாம் போவோமா?
வரப்போகுது.
கேம்பிங் கீம்பிங் அவுட்டிங், பல ரகலைகள் காத்திருக்கு.
சரி.
So welcome to atrocities.
DD atrocities Heart தெரியுதா? மலையுடன் ஆர்ட்.
மழையுடன் ஹர்ட்டா. ஓகே, இப்படி சிறப்பாக மழை பெய்கிற நேரத்தில் வின்டரே ஒரு வழியாக துபாய்க்கு வந்துருச்சு. ஆனால் 2 வின்டர் பார்த்த அக்கா இன்னும் ஒழுங்காக பஜ்ஜி சுட கற்றுக்கல. லாஸ்ட் டைம் கூட பஜ்ஜி சுடுறேன்னு சொல்லி பஜ்ஜியோட தம்பி மாதிரி ஏதோ வாழைப்பழத்தை வழுக்கி வழுக்கி வெட்டி சுட்டு வச்சுருந்தாங்க.
விளங்கும்டா.
இந்த பாரு, கேரளா எனக்கு வந்து அவ்வளவா நேர்த்தியா அப்படிலாம் வராது. அந்த ரவுண்ட் ரவுண்டா போட்டு அப்படி பஜ்ஜி சொல்வேன். ஆனா என்ன வந்து அது கூட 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 ஒட்டிக்குது. அது ஒரு நியூவான டிஷ்.
எண்ணெய் பொதுவாக எண்ணெய் எப்படி ஒட்டுதுன்னு தெரில இவளுக்கு மட்டும் பஜ்ஜி சுடும் போது. இத்தனைக்கு நான் பேசுறது வாழைக்காய் பஜ்ஜி கிடையாது, நேந்திரப்பழ பஜ்ஜி தான். அது ரொம்ப ஈஸியாக சுடுவாங்க, பழம்பொரி.
ஆமா, அந்த பழம்பொரி. ஏய், அவங்க வந்து இப்போ ஒரு பெரிய சட்டி பெருசா இருக்கும் சட்டி, ஒண்ணு ஒண்ணா அப்படியே எடுத்தாங்களா அழைக்கா ஒண்ணு ஒண்ணா போடுவாங்க, அப்படி இருக்கும். சரி, உங்க வீட்லயே சுட்டிருக்காங்க, இல்லைன்னு சொல்லல.
சரி. ஆ ஆ அம்மா நோட் பண்ணிக்கம்மா, இவதாம்மா சொன்னா உங்ககிட்ட ஒரு தடவை ஊருக்கு போகும்போது என்ன சொன்னா எங்கள் அம்மாட்ட, அத்தை இந்த தடவை நீங்கள் சுடுங்க, அடுத்த தடவை இதை பார்த்துட்டு நான் துபாயில் போய் சூப்பராக சுட்டு உங்கள் பையனுக்கு தரேன் அப்படின்னா.
ஒண்ணு ஒண்ணா
கொடூரமானவனாவா இருந்தேன். சே சே, நினைக்கவே ரொம்ப கேவலமா இருக்கு சாமி.
ஆனால் வந்து 2.5 வருஷம் ஆகுது, இன்னும் வாழம்பரி சுடல.
அப்படிலாம் சொல்ல வாய்ப்பு இல்லையே.
ஏய் அப்படிதான் சொன்ன நீ.
அப்படிலாம் சொல்லல.
ஏன் லாஸ்ட் டைம் சுட்டப்போ என்ன ஆச்சுன்னா அது ஒரு மாதிரி சுகர் மாதிரி ஒட்டி ஒட்டி வந்தது. என்னடி இந்த வாழைப்பழத்தில் அப்படி வராதே?
சரி, இப்ப என்ன உனக்கு வேணும்?
ஏய் நான் உண்மையை சொல்லி தான் ஆவேன், இந்த வாழைப்பழத்தில் இப்படி ஒட்டி ஒட்டி வராதேன்னு பார்த்தா மண் வாசனை மல்லிகை வாசனைன்னு மூணு மாற்றக்கூடாது.
மண் வாசனை பத்தியா?
இப்படி ஏன்டி ஒட்டி ஒட்டி வருதுன்னு கேட்டால் வாழைப்பழம் காயாக இருந்துச்சுன்னா அது ஸ்வீட்டாக இருக்கணுங்கிறதுக்காக அதில் சுகர் சேர்த்தேன்னா.
ஆமாங்க, அப்படிதான் பண்ணுவாங்க.
இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமாக யாரும் தயவு செஞ்சு
ஆமா, ஸ்வீட்டா இருக்கிறதுக்காக கொஞ்சோண்டு சுகர் போட்டோம்னா ஸ்வீட்டா இருக்கும். இப்ப வந்து நல்லா பழுத்து நல்லா பிளாக் கலர்ல இருக்கு. அப்போ நம்ம
அப்படிலாம் இல்லை. வாங்கி 2 வாரம் ஆச்சு.
அப்படிலாம் இல்ல.
நாங்கள் ஆயுத பூஜைக்கு வாங்கினோம் அது. ஆனால் பூஜைக்கு வச்சும் சமைக்கல. ஏன்டி சமைக்கலன்னு கேட்டப்போ அது காயாக இருந்துச்சுன்னா. சரி என்னை பேச்சை மாற்றாத, பேச்சை மாற்றாத, மழை பெய்யுதல்லோ அதனால தான்.
ஃப்ரைட் ரைஸ் மனம். உனக்கு ஏன் தொண்டை கட்டி இருக்கு?
ஸோ அதை எடுத்து சைடில் வச்சுட்டு இன்னைக்கு ஒரு வழியாக மழை பெய்யுதே ஏதாவது செய்டி அப்படின்னா அப்போ தான் அக்காவுக்கு கண்ணு அது மேலே போயிருக்கு.
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
டேய் இது வாங்கி வச்சு ரொம்ப நாள் ஆகுது, கெட்டு போயிடும், நாளைக்கு அதோட எக்ஸ்பைரின்னு நினைக்கிறேன். இல்லை நாளைக்கு ஒரு நாள் விட்டுருந்தீங்கன்னா எக்ஸ்பைரி ஆகிருக்கும்.
இவன் வாங்கும் போது நல்லா பச்சை கலர்லாம் மஞ்சள் கலர்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அப்போ நான் எப்படி அதை வச்சு நம்ம பழம்புரி செய்ய முடியும்? அது ரொம்ப பிளாக்காக இருந்தால் தான்.
நீ காய்பொரி செய்ய வேண்டியதானே.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
வாழைக்காய் சிப்ஸு செஞ்சுருக்கலாம், இனோவேட்டிவாக யோசிச்சிருக்கணும். லேபுன்னு சொல்கிறதுல 5 பைசா பிரயோஜனம் கிடையாது. அந்த லேபில் ஒன்றும் புதுசாக வரல, எல்லாம் பழைய தோசை, அதே சட்னி, அதே மிக்சிங் தான் ஓடிட்டு இருக்கு.
இன்சல்ட் ரொம்ப கேவலப்படுத்துறான்.
ஏன் ராஜமாத்தா என்ன இல்லை செஞ்சுட்டாங்க.
ஏன் அவனும் ராஜமாதா ஆனால் லேபுன்னு சொல்லி எங்கள் அப்பாவை கொடுமைப்படுத்தலையா? ஆனால் நீ பண்ணுறீல்ல, அதுக்கேற்ற மாதிரி சமைக்கணுமல்லோ.
சரி,
இந்த நம்பியார் மாதிரி கையை கசக்காமல் போய் ஒழுங்காக வாழைப்பழத்தை வெட்டி பஜ்ஜி சூற வழியே போயிரு. சுகர் பத்தலைன்னு எங்கேயாவது
மாமா வந்து ஹெல்ப் பண்ணுவாரு. இங்க
No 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 bad bad.
நீ ஹெல்ப்பும் பண்ண மாட்ட.
மாமா எங்கள் அப்பா ஏன் ஹெல்ப் பண்ணுறாருன்னா எங்கள் அம்மா நல்லா சமைப்பாங்க.
என்னத்துக்கு?
இந்த பைத்தியக்காரி பண்ணுற பைத்தியக்கார டிஷ்ஷுக்கெல்லாம் நானும் போய் ஹெல்ப் பண்ணேன்னா என்னத்துக்காக நானும் சேர்ந்து ஜெயிலில் தான் உட்காரணும். இந்த மாதிரி விஷக்கிருமிகளை ஏன் சோறு போட்டு வளர்க்குறீங்கன்னு.
உன்னை கல்யாணம் பண்ணும்போது நீ எத்தனை கிலோ இருந்த?
நான் எங்கள் அம்மா என்ன புஷ்டிக்காக அது இப்போ தேவையில்லாத விஷயம்.
எத்தனை கிலோ இருந்த? எத்தனை கிலோ இருந்த?
That is not relevant to current situation.
74 or 75 என்னமோ சம்திங். இப்போ எவ்வளோ இருக்க?
இப்போ 82 82 நான் தான் காரணம்.
83. இது யாரு காரணம்? நான் காரணம்.
ஏன்னா
நான் சமைச்சு போட்டனால நீ குண்டு சட்டியா இருக்க. உங்க அம்மா நீ இருக்கும் போது ஒல்லியா. அது பழைய போட்டோ நான் காட்டுறேன். லவ் ஸ்டோரியில இருக்கு, வச்சு செய்ய போறேன்.
ஏ ஆமாம் லவ் ஸ்டோரியா.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
அதுல இருக்கு.
சொல்ல மாட்டேன்,
நான் வந்து ஒல்லியா அப்படி இருப்பாங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரிங்க, நான் அனுப்புறேன் உங்களுக்கு நான் போட்டோ.
இப்படி பஜ்ஜி சுடுவியா மாட்டியா?
எனக்கு கேவலமா அநியாயமா பேசிட்டேன். கேவலத்துக்காகலாம் நான் எனக்கு வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்கு.
செல்ஃபு சரி, செல்ஃப் ரெஸ்பெக்டோட கேட்குறேன், தயவு செஞ்சு பஜ்ஜி சுட்டு கொடுங்க திவு குட்டி.
என் சமையல் தான் நல்லா இல்லையே.
நல்லா இல்லை தாண்டி,
நல்லா இல்லை, நீ சாப்பிட்டு நீ போய் ஜெயில வேற உட்காந்துக்கணும். அச்சோ,
வெளியில் சாப்பிட்டா காசு கொடுத்து சாப்பிடணும், உள்ளே சாப்பிடலாமேன்னு பார்க்குறேன்.
காசு குடுத்து சாப்பிடு.
ஒரு வாழைப்பழ பஜ்ஜி கிடைக்குமா கிடைக்காதா?
ராஜா மாதாவோட நல்லா இருக்கும்ல. கிடைக்காதுடா.
ஏ ஏன்டி இப்படி பண்ணுற? வீணாக போயிட முடியும், நாளைக்கு தூக்கி போட்டுருவ முடியும்.
பரவாயில்ல, வீணா போவே தவிர உனக்கு நான் செஞ்சே தருவேன்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
தயவு செஞ்சு செய்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேங்க. பார், சூப்பராக மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஒரு பஜ்ஜியை வச்சுட்டு அழகாக
மழை பெய்யுது நல்லா இல்ல. அது பாரு, நீ கேட்ட நேரம் மழை கொஞ்சம் கொஞ்சம் நிக்க போகுது.
அது
ஐயோ, துபாய் மழை இப்படிதாங்க கட கட கடன்னு பெஞ்சிட்டு நிக்கிறது. இந்தியால இருக்க மழை பார்த்திருக்கியா?
அங்கே இருந்து பார்த்துட்டு இருக்க வேண்டியதானே. நானாவது தனியாக ரசிச்சுட்டு இருந்துருப்பேன்ல இங்கே.
வேற வழி, எனக்கு புருஷன் கூட போய் வாழணும், பையனுக்கு சாப்பாடு போட்டாதான் நான் நல்லா இருப்பேன்னு என் ராஜமாதா சொல்லிட்டாங்க.
அம்மா அப்படியே வன்மத்தை இறக்குறாமா, உன் மேலே ஃபுல் வன்மத்தை இறக்குறாமா.
ஸோ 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 வந்து பையனுக்காக நான் வந்து இது பண்றேன். என் வாழ்க்கையை அர்ப்பணிச்சு கொடுக்குறேன்.
ஸோ இந்த குழு குழு வெண்பள்ளி போல நேரத்தில் திவு அக்காவோட வாழைப்பழ பஜ்ஜி. நீ வா, எல்லாம் கும்பிட்றாங்க, நல்ல நேரம் வா. வாழைப்பழ பஜ்ஜி சாமி கும்பிட்டு தொடங்குற வழியை பாரு. போ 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 போ.
மாத்திட்டேன், பேச்ச மாத்திட்டேன்.
இப்படித்தான் பல பேர் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்காங்க. போ.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
என்ன பறக்க விடுற? ஸோ அக்காவோட பழுக்காத வாழைப்பழம்னு சொன்னது இதை தான். இதை ஒரு நாள் இன்னும் விட்டுருந்தானா ஆட்டோமேட்டிக்காக பஞ்சாமிர்தமாக இருக்கும். இதோட நிலைமையை பாருங்க.
பார்க்க அப்படிதான் தெரியும் பாத்தியா? இன்னும் அவ்வளோலாம் அவ்வளோ இந்த மாதிரி இருந்தாதான் நம்ம எடுக்கணுமே, அப்பதான் நல்லா இருக்கும்.
கமெண்ட்ல வந்து கிளிங்க, யாராவது கேரளாக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்படி இந்த வாழைப்பழத்தை எந்த மாதிரி ஸ்டேஜில் பழமாக போடணுங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும்.
நான் வந்து பியூர் மலையாளிக்காரி கிடையாது. ஸோ நான் வந்து கொஞ்சம், நான் வந்து இந்தியன்.
நானே பியூர் கிடையாது, நானே மிக்சியில் போட்ட மிக்சரு.
நான் வந்து ஐயோ சாரி, நான் வந்து தமிழ், கேரளா மலையாளம் அவ்வளோ இதெல்லாம் கிடையாது.
இந்தியா இல்லை, எனக்கு புரியல.
இப்படி போடணும், இல்லை இப்படி இதுதான் ஸ்டேஜ், இப்படி போட்டால் தான் நல்லா இருக்கும். வாசனையும் நல்லா தான் வருது.
வாழைப்பழத்தில் என்னடி வாசனை இருக்குது, ஏன்டி இப்படி சாகடிக்க?
ஐயோ, கேமரா வேற எடுத்திருக்கியா?
ஆமாம், நீ உனக்கு எந்த வகையில் வெட்டுனா நல்லா இருக்குமோ அந்த வகையில் வெட்டுங்க.
எப்படி இப்படி நீட்டமா இல்லை ரவுண்டமா?
ஆனால் வட்ட வட்டமாக நான் சத்தியமாக கேரளாவில் வெட்டி பார்த்ததே இல்லை. இப்படி வந்து கேரளாவில் பஜ்ஜி போடுவாங்களா?
போட மாட்டாங்க.
எங்கள் அம்மா இப்படி நீட்டமாக வெட்டி தான் போடுவோம். சி, எங்கள் அம்மா செய்கிற மாதிரி செய்ய மாட்டேங்கிறா.
நீட்டமா வெட்டிடுங்க.
அம்மா நீ ரிஜெக்டட்மா, நீ அப்போவே சொன்ன கேரளாக்கார பொண்ணை கல்யாணம் பண்ணுறான்னு. கேட்டியாம்மா? கேட்டேனாம்மா? நான்
ஆமாம்மா, நீயும் தாம்மா சொன்ன, இவன் கெட்டாதன்னு நாதாம்மா கெட்டிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க.
கேவலமாக இருக்குது.
பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். Sir SI sir.
உனக்கு இந்த பழம்பரியோட எஸ்டிடி தெரியுமா?
STD
history
எனக்கு தெரியாது. யூடியூப்ல எல்லாரும் போடுவாங்க, அதுவும் கேரளா ஸ்பெஷல். ஸோ உன்னை நான் மலையாளக்காரன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டனால.
ஆமாம், ஆக்சுவலாக இந்த பழம்பரி வந்து கேரளாவில் தான் ஃபேமஸ்.
அப்புறம்
என்னடி நாய் மாதிரி பண்ற? இந்த பழம்பரி வந்து கேரளாவில் தான் ஃபேமஸ்.
ஓ
எந்த ஒரு ஃபெஸ்டிவல் வந்தாலும், எந்த வகையான ஒரு விழாக்கள் வந்தாலும் கடையில் பல பேருக்கு இதுதான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு தெரியுமா? ஸோ இந்த பனானா வந்து ரொம்பவே ஹெல்த்தியான பனானா. இதில் வந்து விட்டமின் சி, பொட்டாசியம், கால்சியம்னு பல வகைகளான ஐட்டம்ஸ் வந்து இருக்குது.
ஆமாம். ம்
குழந்தைங்களுக்கெல்லாம் இதை வேக வச்சுலாம் கொடுப்பாங்க.
ஆமாம், அதெல்லாம் தெரியும்.
குழந்தைங்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் இதை வேக வச்சு தருவாங்க.
ஆமாம், அதெல்லாம் தெரியும்.
ஆமாம், அதே மாதிரி இதில் நிறைய டிஷ்ஷும் இருக்குது. ஆனால் இந்த கூமுட்டைக்கு எதுவும் தெரியாது.
எனக்கு தெரியும். பழம்பொரியில வந்து
பழம்பரியில் வந்து
இந்த வாழைப்பழத்துல வந்து பழம்புரி செய்வாங்க. அதுக்கப்புறம் வெல்லம் போட்டு அது தேங்காய் அப்புறமா சர்க்கரை போட்டு கொஞ்சம் இல்லை கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அது கொதிக்க வச்சு அது சாப்பிட வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது சாப்பிடுவாங்க.
இதுவும் நான் சொல்லி தந்தது.
இல்லை,
சரி, நீயா கண்டுபிடிச்சது ஒன்று சொல்லு.
இந்த இதில் வந்து எங்கள் அம்மா பண்ணுவாங்க. அந்த இது நேந்திர பழம் நல்லா பழுத்துருச்சுன்னா கொஞ்சோண்டு நம்ம தாளிக்கிறதுக்கு கடுகு அதெல்லாம் போட்டுட்டு, தாளிக்கிற அந்த கடுகு அதெல்லாம் தேங்காய் எண்ணெய் அதெல்லாம் போட்டுட்டு இது நல்லா ஸ்லைஸாக வெட்டிட்டு தேங்காய், அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, சீரகம், அப்புறமா
எது
கையில் கிடைக்கும் அனைத்து பொடிகளையும் போட்டு
மஞ்சத்தூள் அதெல்லாம் போட்டு அது நல்லா இது பண்ணி கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டு இது பண்ணோன்னா அது கொஞ்சம் ஸ்வீட் இது மாதிரி வச்சு தப்பாங்க எங்கள் அம்மா. எனக்கு தெரியும்டா.
உங்கள் அப்பா சாப்பிடுவாரா நான் அது?
எங்கள் அப்பா சாப்பிடுவார். எங்கள் அப்பாவுக்கும் பிடிக்கும், எங்கள் ஆச்சிக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும், என் தங்கச்சிக்கும் பிடிக்கும்.
ஸோ அக்கா எப்படி இந்த வாட்டி பழம்பொரி செய்ய போகிறாங்கங்கிறத பார்ப்போம்.
கையால் செய்ய போகிறேன்.
என்னால முடியலடா.
இந்த காமெடி வேண்டாம், காமெடி வேண்டாம்னு நான் சொல்லியிருக்கேன்.
இந்த மாதிரி விட்டமின் இ இருக்குது, விட்டமின் சி இருக்குது, இது மாதிரி ஹிஸ்டரி அதெல்லாம் வந்து சாட் ஜிபிடி கிட்ட கேட்டு
எந்த ஜிபிடியில் படிச்சா இல்லடி, நான் சொல்றது
இதெல்லாம் நீ சொல்லாத, நான் அப்படி சொல்லுவேன், நீ வந்து ஆமா ஆமான்னு சொல்லு சொன்னான்.
உனக்கு தெரியாதுல்ல, உனக்கு தெரியாதுல்ல.
சொல்லிட்டேனா? சொல்லிட்டேனா?
ஏன் ஒன்று மாதிரி நிறைய பேர் இருப்பாங்களா, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்களா, அவங்களும் இனிமேல் வாங்குவாங்கல்ல
அவங்களுக்கெல்லாம் தெரியும், நீ சொல்லிதான்.
அப்படிங்கிற. சரி, சொல்லணுமேன்னு சொன்னேன், நீங்கள் கேட்கலன்னா திட்டாங்க.
ஏ பயங்கரமா நல்லா போயுது.
என்ன வெறுமனே தூரிட்டு விட்டுருன்னு சொன்ன?
ஆமாண்டா, நல்லா போயுது.
ஐயோ, இது நல்லா பெஞ்சாலும் பெரிய பிரச்சனைடி. லாஸ்ட் டைம் பயங்கரமாக ஃப்ளாஷ் ஃப்ளட் எல்லாம் ஆச்சு தெரியும்ல.
ஐயோ ஆமா, ஐயோ பெருமானே.
இப்போ பெஞ்ச மழைக்கே கட்டி சேர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா, நீ எப்படிதான் ஆனால் இது ஒன்று என்ன ப்ளஸ்ஸுன்னா துபாயில் இவ்வளோ மழை பெஞ்சாலும் இடி இடித்தாலும் புயல் அடித்தாலும் கரண்ட் போகாது.
மழை பெஞ்சாலும்
I really appreciate it.
இதான் நான் கண்டுபிடிச்சது. அட கேவலம் கெட்டவளே, அதாவே மழை பெஞ்சு காரு முங்கிருமேன்னு பயத்தில் இருக்கிறானுங்க.
ஆமாம், கரண்ட் அது அது உண்மைதான். இவ்வளோ இந்த மலைக்கு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? இந்த மலையே அங்கங்கே நீர் கட்சி தண்ணி நிரப்பி அங்கே கார் இதெல்லாம் போக முடியாமல் இந்த மாதிரி பிளாக் ஆகிடும். இது ஃபாரின் கண்ட்ரியில்
ஆமாம், ஏன்னா Dubai is not made for rain அப்படின்னு சொல்லுவாங்க.
ரெயின் ஃபார் மேடு துபாய்.
ஆனால் இப்போ வந்து நிறையா கவர்மெண்ட் ஸ்பெண்ட் பண்ணி நிறையா கால்வாய்கள் அந்த பம்ப் சிஸ்டம்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. தெரில, பார்ப்போம். ஆனாலும் பெய்யாமல் இருக்கிறது தான் எனக்கு நல்லது. இல்லைன்னா என்னை மாதிரி தொழிலாளிகள்லாம் காட்டடி வாங்குவானுங்க.
ஆமாம்,
இந்நேரம் நானே கார்த்தி என் கேங்கே வேண்டிகிட்டு இருக்கோம் உட்காந்து ரூமில் உட்காந்து வேண்டிகிட்டு இருக்கோம்.
எங்கள் ஃபீல்டு அப்படிதான் இருக்கும். ஆமாம்,
ஐயோ மழை பெய்யுதே, நாளைக்கு வேற மண்டையாச்சே, எங்கே ஒழுகுமோ தெரிலையேன்னு வேண்டிகிட்டு இருப்பாங்க.
ஃபஸ்ட்டு நான் இங்கே வரும்போது பயங்கரமாக மழை பெஞ்சதுல நான் நியூஸில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறேன். பைத்தியக்காரி, துபாயில் லீவ் கிடைக்குமா? ஊரெல்லாம் மழை பெஞ்சா இது மாதிரி லீவு தருவாங்க ஆஃபீஸில் ஒரு சில பேருக்கு.
மழையை பார்த்தது போதும், எங்கே போய் பஜ்ஜி பாரு, இதுதான் சாக்குன்னு வந்து எட்டி பார்த்துட்டு இருக்கிறான். ஏ திருட்டுத்தனமா எதடி தூக்கி போட்ட கேமரா எடுத்துக்கிறதுக்குள்ள?
அது ஏதோ கரப்பான்பூச்சி வந்துச்சு.
இல்ல சக்கரை டப்பா. ஏய் லாஸ்ட் டைம் சக்கரை போட்டு பண்ணது தானே, அது ஒட்டி ஒட்டி வந்துச்சு. திரும்பவும் ஏன் சக்கரை போடுற?
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. சக்கரை போட்டனால ஒட்டலை, பக்கத்துல பக்கத்துல போட்டனா அப்படி வச்சுக்கோ.
நீ ஒழுங்கா செய்யாதனால ஒட்டுச்சா?
நான் ஒழுங்கா செய்யாதனால ஒட்டிடுச்சு.
சரி, இதுல என்னென்ன போட்டிருக்க? சர்க்கரை ஏமாத்தி போட்டிருக்க, அது என்ன மாவு அது?
சக்கரை என்ன சொல்றதுக்கு உனக்கு என்ன அதுல ஏதாவது தெரியுதா? சக்கரை
ஏய் தின்னா தெரியும்லடி, எண்ணெயில சக்கரை போட்டினா அது ஒரு மாதிரி பாகு மாதிரி ஒட்டாதாடி?
சர்க்கரையவே நான் போடல.
ஏய் அங்க டப்பா தூக்கி போட்டு பச்சையா மாட்டிக்கிட்ட திரும்ப ஒன்று போய் சொல்லுவேன்.
அது டப்பா நான் வரது போடும் போது நீ எடுத்துட்டு வந்து சரி எங்க போட்டு மைதா மைதா, மஞ்சத்தூள், உப்பு கொஞ்சோண்டு,
சரி, என்னென்ன உன் பாஷையில சொல்ற மாதிரி என்னென்ன இன்கிரீடியன்ட் போட்டிருக்கீங்க? தேவையான அளவு உப்பா?
தேவையான அளவு உப்பு, அப்புறமா கார்ன்ஃப்ளவர்.
ஆ, கார்ன்ஃப்ளவர் எதுக்கு?
இது வந்து என்னோட இது
கார்ன்ஃப்ளவர், அப்புறம் தேவையான அளவு சர்க்கரை.
வாழைப்பழம்.
வாழைப்பழம் போடணும்னு தெரியும் எனக்கு. அப்புறம் எண்ணெய் ஊற்றணும்.
சக்கரை போடுவாங்க கண்டிப்பா. நான் ஒரு சில வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். அதுவும் இல்லாம ஏன் எங்க வீட்டில் போடுவாங்க.
உன் வீடியோலையும் நீ போட்டிருக்க அதானே? தேவையான அளவு சர்க்கரை போட்டுப்ப.
தேவையான அளவு, ஏன்னா அது கொஞ்சம் நல்லா இனிப்பா இருக்கணும்ட்டு நல்லா இருக்கும்ட்டு.
நல்லா வரலன்னு வையேன், இந்த வாழைப்பழ பஜ்ஜியை சத்தியமாக சென்னைக்கு என் மாமியார் வீட்டுக்கு பார்சல் பண்ணிடுவேன். சரியா?
நானும் அனுப்புவேன் என் மாமியாருக்கு.
எங்கள் அம்மா என்னத்துக்கு தலையில் தான் அவங்க இதை சாப்பிடணும்னு பெத்த பிள்ளைல அவங்க தானே பெத்தாங்க.
அப்ப எங்க அம்மாக்கு மட்டும் தலையெழுத்தா? அப்ப எங்க அம்மாக்கு மட்டும் தலையெழுத்தா? உன்னை நான் கல்யாணம் பண்ணிருக்கேன்ல, உன்னையும் தானே பெத்தாங்க.
ஓகே அத்தை ரெடியா இருங்க உங்களுக்காக.
ஆமா அத்தை, ரெடியா இருங்க, உங்களுக்காக அவளுடன் கொண்டு வந்திருக்கும் வாழைப்பழ பஜ்ஜி.
ரைட்லா.
ரைட்டு.
உன்னோட மிக்சர் பேட்டர் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. அதில் வாழைப்பழத்தை ரொம்ப நேரம் ஊற வைக்கலாம் வேணாமா?
யா, ஊற வைக்கணும். நீ தான் இப்போ பசி பசின்றியே.
ஆக்சுவலாக அது ஊற வைக்கணும்னு தான் நினைக்கிறேன் நானும். ஆனால் இவங்க வந்து மீன் வறுவல் மாதிரி போட்ட உடனே எங்கிட்ட அங்கிட்ட ஒரு திருப்பு, இங்கிட்ட ஒரு திருப்பு, எண்ணெயில் ஒரு பெரட்டல், அவ்வளோதான்.
அப்படிதானே மெத்தடு?
திண்டக்க திண்டக்க முடிஞ்சிட்டா.
அதானே மெத்தடு.
அதெல்லாம் மெத்தட் இல்லை, அதெல்லாம் கொஞ்ச நேரம் ஊற வச்சு அந்த அந்த இதெல்லாம் இறங்கணும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு தெரியல ஒழுங்கா.
10 minutes, 15 minutes or 30 minutes or 40 30, அவ்வளோதான்.
ஆ சொல்லு. 45 minutes or 1 hour or 1 hour 15 minutes.
15 minutes தான் அது ஊறத்துக்கு. அவ்வளோதான் முடிஞ்சு. அப்போ இது எவ்வளோ நேரம் ஊறணும்?
சரி, அதுவும் அதில் போட்டு கொஞ்ச நேரம் இருக்கணும். முடியும் மாவோட கொஞ்ச நேரம் மிக்ஸ் ஆனால் தானே அது நல்லாயிருக்கும். பேய் வந்தோல. ஸோ எண்ணெய் சூடான உடனே இப்படி போட்டு பார்க்கணும், இல்லைன்னா பொண்டாட்டி கையை எடுத்து அதில் வச்சு பார்க்கணும். அப்போ அது தெரிஞ்சிடும்.
ஆமாம், புருஷன் கையை வச்சு பார்க்கலாம். அது ஆஸ் your wish.
குடும்பமா இது எலக்ட்ரிக் சுடுகாடு.
ஆசீர்விஸ் இந்த இங்கிலீஷ் எல்லாம் எங்கே கற்றுக்கிறாளோ தெரில எனக்கு. ஓகே, போடுங்க உங்கள் பொண்ணான கையால் இந்த பஜ்ஜியை. சர்க்கரை பாவா மட்டும் வரட்டும், நீ செத்த என்கிட்ட.
இதில் நீ வந்து நான் அப்படி எடுக்கவும் எந்த உன்னோட லாங்குவேஜ் உன்னோட தாட்டில் நீ யோசிக்கவே கூடாது. ஓகே?
டேஸ்டிங் டைமில் சந்திப்போம். எப்படியும் நல்லா தான் இருக்கும், ஏன்னா பஜ்ஜி இனிப்பாக இருக்குது, பழம் இனிப்பாக இருக்குது.
ஓ, அப்போ என் கைப்பட்டனால இல்லை, இந்த பழத்தினால.
இந்த மாதிரி பேசுவியா பேசுவியா அந்த மாதிரி?
எவ்வளவு அடிச்சாலும் திருந்த மாட்டேன், திருந்த மாட்டேன்.
ஸோ ஒரு வழியாக பஜ்ஜி நம்ம கைகளுக்கு வந்திருக்கு. அதுலேயும் பாதி பஜ்ஜியை திருடி அங்கே உஃபு உஃபுன்னு ஊதிட்டு இருக்கா. சரி, இது என்ன இரட்டை பிரிவுகளா, ட்ரிபிள் எட்ஸா, சி ட்வின்ஸா?
ஆமாம், பிறக்கும் அது போடும் போது ரெட்டையாக ஒன்று சேர்ந்துச்சு. அதனால் ரெட்டைகளை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க.
அது வாழ போட முடியும். ஸோ எப்பவும் போல் நல்லா இல்லைன்னு சொன்னால் அடிப்பாங்கிற ஒரே காரணத்தால்
ஓ மூஞ்ச காட்டு.
எப்பவும் போல் நல்லா இல்லைன்னு சொன்னால் அடிப்பாங்கிற அந்த ஒரே காரணத்தினாலையும் இன்னொரு தடவை நம்ம என்ன கேட்டாலும் செஞ்சு தர மாட்டாங்கிற ஒரு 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 நப்பாசைனாலும் இந்த பஜ்ஜி நல்லா இருக்கு.
மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா. மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வேன்?
பைத்தியம்.
நான் வந்து உனக்கு நல்லா சுட்டு தரலையா? சரிடா சரி, 2 மாசம் பாவம் குழந்தை எதுவும் சாப்பிடாம இருந்துச்சே, நம்ம சுட்டு தருவோம் அப்படின்னு சுட்டு தந்தா கொழுப்பு. நான் இப்படிதான்
பஜ்ஜி தனித்தனியா இல்ல பாப்பா இருக்கும், நீ சொல்றது மட்டும் ஏன்டி சேர்ந்து சேர்ந்து இருக்கு?
எப்பவுமே ஒன்னா இருக்கணும்னா நீ சவுண்ட் நினைக்கிறேன்.
ஐயோ பொய் பொய் பொய். ஸோ இதே மாதிரி துபாயில் நீங்கள் இருக்கிற இடத்துல மழை பெஞ்சிச்சா, நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க? நாங்கள் இன்டர்நேஷனல் சிட்டி பொட்டி சார் எண்டிங் கொடுக்கும்போது பேசக்கூடாது.
நாங்கள் துபாயிலேயே இல்லையே அப்படின்ட்டாங்கன்னா
துபாயில் நீங்கள் இருக்கிற இடத்துல மழை பெஞ்சிச்சா, மழை பெய்யறப்ப நீங்கன்னா இது பேர் என்னடி?
என்ன சாப்பிடுவீங்க, என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிடுவீங்க?
ஈவினிங் ஸ்நாக்ஸ். ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன சாப்பிடுவீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
அதுவரை உங்களில் நான் DD atrocities. பாய். அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம்.
பாய்.